Hello family, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விக்னேஷ். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது உங்க சேனல் Learn with Vignesh. So ஒரு நல்ல செய்தி, 2024ஓட முதல் லெட்டர். இந்த லெட்டர் வந்து பாத்தீங்கன்னா அஃபிஷியல் வெப்சைட்லலாம் இருக்காது, சரியா? RRB Chennai, RRCMIS அது எல்லாத்துலயுமே இருக்காது. இது ஒரு இன்டர்னலா பரவக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்டல் லெட்டர். பட் இந்த மாதிரி லெட்டர்லாம் இப்போ அதிகமாக வெளியே லீக் ஆகிறதுனால இதெல்லாம் வீடியோவா பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த வீடியோ போறதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் முக்கியமாக சொல்லி ஆகணும். நிறைய அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் மாதிரியே ஃபேக் நோட்டிஃபிகேஷன் நிறைய வருது, சரியா? ஸோ குரூப் டியோட ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்த மாதிரி வருது, நான் கூட பார்த்தேன் போன வாரத்தில். பட் ஒரு அஃபிஷியல் வெப்சைட்ல வராமல் அது அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் கிடையாது, சரியா? அதை வச்சு நிறைய பேர் வந்து அதில் வேகன்சி வந்திருக்குன்னு சொல்லி நிறைய யூடியூப் சேனல்ல வீடியோலாம் பண்றதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையான நோட்டிஃபிகேஷன் வராமல் நான் எந்த வீடியோவும் பண்ண மாட்டேன். ஸோ அது எல்லாமே ஃபேக். அண்ட் இது வரைக்கும் எந்த ரயில்வே எக்ஸாம் நோட்டிஃபிகேஷனும் வரல. அண்ட் இதுவும் நோட்டிஃபிகேஷன் கிடையாது, ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன். ஆனால் இது ஒரு நல்ல செய்தி. என்ன இமீடியட் எஃபெக்ட் இருக்கும் இதுக்கு. என்ன அப்படின்னா சுருக்கமாக சொல்லிட்டேன், RPF vacancy ரொம்ப சீக்கிரத்தில் வரப்போகுது. ஸோ இதே மாதிரி ALP டெக்னீஷியனும் வரும், குரூப் டியும் வரும், NTPCயும் வரும், JE and SSC எல்லா எக்ஸாமும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அந்தந்த அப்டேட் வரும்போது நான் சொல்றேன், சரியா? So government of India, ministry of railways, railway board, then letter நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க. இது 2nd of January. ஆக்சுவலாக நான் நேற்றே வீடியோ பண்ணியிருக்கணும். நான் என்கிட்ட லேப்டாப் இல்லாமல் இருந்தது, கொஞ்சம் வெளியே இருந்தேன், கொஞ்சம் தவிர்க்க முடியாத சூழ்நிலை, அதனால தான் sorry. Principal Chief Security Commissioner RPF, all zonal railways including Kolkata Metro, RPSF core and production units. Then மொத்தம் பார்த்தீங்கன்னா 23 பேஜ் PDF இது. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 23 பேஜும் தேவையில்லை. நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நான் உங்களுக்கு கிளியர் கட்டாக சொல்ல போறேன், சரியா? Subject: procedure for recruitment of sub inspectors and constables in RPF bar RPSF. Please find enclosed herewith a copy of directive number 65 issued by the DG bar RPF regarding procedure for recruitment of sub inspectors and constables in RPF bar RPSF. அதாவது இதுல டீட்டெயில்டா கொடுத்துருக்காங்க என்னென்ன ப்ரொசீஜர், என்னென்ன ப்ராசஸ், RPFல என்ன எக்ஸாம்லாம் இருக்கும், பிசிக்கல் எப்படி இருக்கும், எந்த ஏஜ்ல இருக்கிற யாரெல்லாம் எலிஜிபிள் அண்ட் வேக்கன்சியோட கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒரு பெரிய விஷயம் என்னன்னா இமீடியட், இதுக்கு வந்து ரொம்ப இமீடியட்டா ரெஸ்பான்ஸ் இருக்கும், ஓகேவா? ஸோ RPF aspirants எல்லாரும் ரொம்பவே அலர்ட்டா இருங்க, ஓகேவா? இந்த பேட்டர்ன் ஸ்ட்ராட்டஜி இன்னொரு வீடியோல தரேன், எல்லாமே ஒரே வீடியோல தந்தோம்னா கன்ஃபியூஷன் ஆகும், சரியா? சப்ஜெக்ட் வந்து procedure for recruitment of sub inspectors and constable. அதாவது வளவலன் வேண்டாம், என்ன தேவையோ அதை மட்டும் சொல்றேன், சரியா? வீடியோவும் லென்த்தா போகும், உங்களுக்கும் பார்க்கறதுக்கான இன்ட்ரெஸ்ட் இருக்காது. மற்ற விஷயங்கள்லாம் அஃபிஷியலா தெரிஞ்சிக்க வேண்டிய எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் நமக்கு அது தேவையில்லை, ஆஸ்பிரன்ஸ்க்கும் அது தேவையில்லை.
டிட்டர்மினேஷன் ஆஃப் வேகன்சி, இதுல வந்து எப்படி வேகன்சி டிட்டர்மைன் பண்றோம் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. Number of vacancies to be filled shall be decided by the Ministry of Railways from time to time. The current round of recruitment is being done for filling up vacancies of 2000 in the rank of constable and vacancies of 250 in the rank of sub-inspector in RPF bar RPSF. அதாவது RPF கான்ஸ்டபிள்ல 2000 வேகன்சிஸும் RPF எஸ்ஐல 250 வேகன்சிஸும். உடனே என்ன ப்ரோ இவ்வளவுதான் வேகன்சியான்னு சொல்லி யாரும் வெக்ஸ் ஆக வேண்டாம். ரயில்வே வேகன்சிஸ் இதை விட அதிகமாக வரும். ஆக்சுவல் வேகன்சி 10Kல இருந்து 12K வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் RPF. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு அவங்க எல்லாமே டோட்டல் பண்ணியிருக்க மாட்டாங்க. இது சில ஜோனோட வேகன்சியா கூட இருக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி ஒன்ஸ் நோட்டிபிகேஷன் வந்த உடனே அதுக்கப்புறம் கூட ரிவைஸ் ஆகும். 2018ல கூட பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் விட்ட ALP technician vacancy அவ்வளோ கரெக்டாக தெரியல, 25,000 என்னமோ தான் விட்டாங்க. அப்புறம் அது அப்படியே 64,000 கிட்ட போயிருச்சு. சரியா? அந்த மாதிரி வேகன்சி எல்லாம் ரிவைஸ் ஆகும். அதனால இதை பார்த்து யாரும் ஆஹா இவ்வளோ வேகன்சியா எப்படி ப்ரிப்பேர் பண்றதெல்லாம் நினைக்காதீங்க. கண்டிப்பா கண்டிப்பா அதிக வேகன்சி வரும். Instructions of the government for introduction and maintenance of post based roster shall be scrupulously followed while determining the category wise vacancies. 10% vacancies shall be reserved for ex-servicemen as per Government of India's instruction. 15% vacancies shall be reserved for women. Women candidatesக்கு ஒரு பெரிய பிளஸ், இருக்கிற வேகன்சில 15% அவங்களுக்காக ரிசர்வ்டு. ஓகேவா? தென் ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் மெயினா வந்து பாத்தீங்கன்னா phase 1, phase 2, phase 3. அதாவது RPFக்கு நீங்க ப்ரிப்பேர் பண்றீங்கன்னா வெறும் ஒரே ஒரு ஸ்டேஜ் சிபிடி தான் கொடுப்பீங்க. ஓகேவா? ரிட்டன் எக்ஸாம் ஒரே தடவை, CBT 2 mains அதெல்லாமே கிடையாது. ஓகேவா? ஃபர்ஸ்ட் சிபிடி நடந்துரும். அதுக்கப்புறம் பிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் இருக்கு, அப்புறம் பிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட் இருக்கு. அதாவது ரன்னிங் மாதிரியான விஷயங்கள் தனி, அப்புறம் உங்களுக்கு இந்த ஹைட் இருக்கணும், இந்த வெயிட் இருக்கணும், இந்த செஸ்ட் இருக்கணும் அப்படிங்கிறது தனி. ஏன்னா இது RPF railway police அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, RPFனா ரயில்வே ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தான் உங்களோட டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறம் மெடிக்கல் நடக்கும். ஓகேவா? Then nomination of nodal officer, இதெல்லாம் நமக்கு தேவையில்லாதது. ஸோ இதெல்லாம் நான் ஸ்கிப் பண்றேன். ஓகேவா? என்னென்ன ரேங்க் போஸ்ட்லாம் வரப்போகுது? Sub inspector RPF, constable in RPF. ஓகேவா? இது கூட நமக்கு தேவையில்லாததுதான். ஓகே, தென் அதாவது எந்தெந்த ரீஜன்ல இருக்கிறவங்க எந்தெந்த ஜோனல் ரயில்வேஸ்க்கு, அதாவது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சவுத் ரீஜன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா SR, SCR, South Central Railway, South Western Railway இது எல்லாமே வந்துடும். ஓகேவா? இவங்க எல்லாரும் கம்மிங் அண்டர் நோடல் PCSC.
இது எல்லாமே எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். சதர்ன் ரீஜன்ல இருக்கிற நம்ம சவுத்ல தான் அப்ளை பண்ண போறோம். ஓகேவா? தென் அந்தந்த ஜோனல் ரயில்வே எதுக்குள்ள எந்த ரீஜனுக்குள்ள வரும் அப்படிங்கிறதையும் கிளியர் கட்டாக சொல்லிட்டாங்க. Then representation of different communities நான் சொல்றேன் உங்களுக்கு, சரியா? ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்போ இதை பத்தியும் டீட்டெயிலாக பேசலாம். எலிஜிபிலிட்டி ஆஃப் கேண்டிடேட்ஸ், கேண்டிடேட்ஸ் வந்து must be citizen of India. பேசிக்காக எல்லாத்துலேயுமே இதை போடுவாங்க. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனும் ஏஜும் என்ன இருக்கணும்? நீங்கள் சப் இன்ஸ்பெக்டர் எஸ்ஐக்கு அப்ளை பண்ண போறீங்க அப்படின்னா கிராஜுவேஷன் கம்பல்சரி இருக்கணும். அந்த நோட்டிஃபிகேஷன் வரும்போது அதில் ஒரு டேட்டு கொடுத்துருப்பாங்க, சரியா? அந்த டேட்ல நீங்க கோர்ஸை முடிச்சிருக்கணும். ப்ரோ நான் ஃபைனல் செம்ல இருக்கேன் அப்படியெல்லாம் இருந்தால் not eligible. ஓகேவா? தென் ஏஜ் ரொம்ப குரூஷியலா இருக்கும். ஆர்பிஎஃப்ல ரொம்ப மினிமம் ஏஜா தான் எடுப்பாங்க. அதாவது இங்க பாருங்களேன், எஸ்ஐக்கு வந்து பாத்தீங்கன்னா மினிமம் 20 வயசு இருக்கணும், மேக்ஸிமம் 25 இருக்கணும். யூஆரா இருந்தீங்கன்னா, சரியா, அன்ரிசர்வ்டா இருந்தீங்கன்னா இதுல இருந்து எப்பயும் போல ரிலாக்ஸேஷன் உண்டு. எஸ்சி எஸ்டியா இருந்தீங்கன்னா இப்போ 25ஆ, நீங்க சப்போஸ் எஸ்சி எஸ்டியா இருந்து எஸ்ஐக்கு அப்ளை பண்ண போறீங்களா, 25 + 5 என்ன 30 வரைக்கும் நீங்க எலிஜிபிள். ஓகேவா? ஓபிசியா இருந்தீங்கன்னா 25 + 3 28 இயர்ஸ் வரைக்கும் நீங்க எலிஜிபிள். அந்த மாதிரி கணக்கு எடுத்துக்கலாம். தென் கான்ஸ்டபிளுக்கு கம்பல்சரி 10th pass. 10th pass ஆனாலே ஓகே. பட் 18 to 25 இருக்கணும். அதே மாதிரி ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட்லையும் கிளியர் ஆகணும், ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்லையும் நீங்கள் கிளியர் ஆகணும். ஓகேவா? தென் இங்க சொல்லியிருக்காங்க பாருங்க, degree from a recognised university for sub inspector and matriculation certificate for constable from a recognised board shall be only be valid. இதெல்லாம் எல்லாருக்கும் சொல்றது தான். ஓகேவா? தென் டேட் ஆஃப் பர்த் பத்தி சொல்லியிருக்காங்க. Age will be counted as on 1st July of the year. 1 ஜூலைல இருந்து உங்களோட ஏஜை கால்குலேட் பண்ணுவாங்க. அதாவது ஜான்வரியில இருந்து ஜூனுக்குள்ள நோட்டிபிகேஷன் வந்துருச்சுன்னா 1 ஜூலை, இல்லைன்னா 1 January of next year. இவ்வளோத்தையும் தெல்ல தெளிவாக கொடுத்துருக்காங்க பாருங்க. ஓகேவா? தென் இதுக்குள்ள பிறந்திருக்கணும். இதெல்லாம் வந்து உங்களோட கம்யூனிட்டியை பேஸ் பண்ணி தான் நீங்க செக் பண்ணிக்கணும். தென் பிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட் இருக்கும், எஃபிஷியன்சி டெஸ்ட் இருக்கும். ரெண்டு சொன்னா. ஸோ பிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட் என்ன? நீங்க யூஆரா இருந்தீங்கனாலும் சரி, ஓபிசியா இருந்தாலும் சரி, ஹைட் மேல் கேண்டிடேட்டா இருந்தீங்கன்னா 165 சென்டிமீட்டர் இருக்கணும். ஃபீமேலா இருந்தா 157 சென்டிமீட்டர் இருக்கணும். தென் எஸ்சி எஸ்டியா இருந்தாங்கன்னா ஹைட் 160 இருக்கணும் மேல் கேண்டிடேட்ஸ், ஹைட் 152 இருக்கணும் ஃபீமேல் கேண்டிடேட்ஸ். ஓகேவா? தென் செஸ்ட் அன்எக்ஸ்பேண்டடா 80 சென்டிமீட்டர் இருக்கணும் யூஆர்ஆ இருந்தாலும் ஓபிசியா இருந்தாலும். எக்ஸ்பேண்டடா 85 சென்டிமீட்டர்ஸ் இருக்கணும். எஸ்சி எஸ்டியா இருந்தால் 76.2 இருக்கணும் அன்எக்ஸ்பேண்டட்ல, எக்ஸ்பேண்டடா இருந்தால் 81.2. ஃபார் இவங்கெல்லாம் இந்த கேட்டகரிஸ்க்கு வரவங்களுக்கு இந்த மாதிரியான மெஷர்மெண்ட்ஸ் இருக்கணும். ஸோ ஸ்டார்டிங்லேயே நீங்கள் டிசைட் பண்ணணும். ஃபிசிக்கலி நீங்கள் ஃபிட்டாக இருந்தீங்கன்னா தான் மோஸ்ட்லி ஆர்பிஎஃப்க்கு அப்ளையே பண்ண முடியும். இல்லை நான் சிபிடியில் பாஸ் ஆனேன்னா எனக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா ப்ரோ அப்படின்னா கிடையவே கிடையாது. ஃபிசிக்கலில் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஓகேவா? ஸோ அதை கிளியராக புரிஞ்சுக்கோங்க. Publication of employment notice it shall be done. Okay, இதெல்லாம் கூட நமக்கு தேவையில்ல. என்ன வேணுமோ அதை மட்டும் நம்ம பார்த்துருவோம். எக்ஸாமினேஷன் ஃபீ இதெல்லாம் வந்து அப்ளை பண்ணும்போது, அப்ளிகேஷன் வரும்போது நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுறேன். ஓகே, தென் எக்ஸாம் பேட்டர்ன் பார்த்துக்கோங்க. எஸ்ஐ எக்ஸாம் நீங்கள் கொடுத்தாலும் சரி, கான்ஸ்டபிள் எக்ஸாம் நீங்கள் கொடுத்தாலும் சரி, 90 மினிட்ஸ் கொடுப்பாங்க. அதாவது 1.5 ஹவர்ஸ் எக்ஸாம் நடக்கும். ஓகேவா? மொத்தம் 120 கொஸ்டின். அதில் 120 கொஸ்டின்ல 70 கொஸ்டின் மேக்ஸ் அண்ட் ரீசனிங்கே இருக்கும். பாக்கி இருக்கிற 50 ஜென்ரல் அவேர்னஸ். ஜென்ரல் அவேர்னஸ்னா அதில் உங்களோட சயின்ஸ் வந்துடும், history, geography, polity, economics, computer, current affairs, GK எல்லாம் சேர்த்து 50. எதுல இருந்து வேணும்னாலும் எத்தனை கொஸ்டின் வேணும்னாலும் கேட்கலாம். ஸோ இதுலலாம் டாபிக் வைஸ்லாம் சொல்றதுக்கு எதுவுமே இல்லை, கிட்டத்தட்ட எல்லாமே இருக்கு. ஓகேவா? இன்ஃபேக்ட் நான் உங்களுக்கு சொல்லணும்னா ஆர்பிஎஃபோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லாம் கொண்டு வந்தேன் அப்படின்னா குவாலிட்டியாக இருக்கும், கொஸ்டின் தரமாக இருக்கும். சில கொஸ்டின் எஸ்எஸ்சியை விடவும் நல்ல கொஸ்டின்லாம் இருக்கு, நான் கொண்டு வருவேன் ப்ரீவியஸ் இயர். சரியா? ஸோ இதை பார்த்து வந்து ப்ரோ இதுல அல்ஜிப்ரா இல்லையே, ஆஹா ஜாமெட்ரி இல்லையெல்லாம் நினைக்காதீங்க. அதுல இருந்து கேள்விகள் கேட்பாங்க, வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? எதுவும் இது இல்லை அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனாலேயே நான் வந்து இந்த டாபிக் எல்லாம் ஸ்கிப் பண்றேன். இது மட்டும் பாருங்க அது மட்டும் பாருங்கன்னு சொல்லவே மாட்டேன். ஓகே, எல்லாமே நீங்க பார்க்கணும். தென் நெகட்டிவ் மார்க்ஸ் உண்டு, 1/3. அதாவது எப்படி சொல்லலாம்னா ஒரு கொஸ்டினை தப்பு பண்ணீங்கன்னா 0.33 மார்க்ஸ் நெகட்டிவ் போயிடும். ஓகே, 3 கொஸ்டின் தப்பு பண்ணீங்க அப்படின்னா ஒரு சரியான மார்க்கை எடுத்துட்டு போயிடும். அதான் 0.33 into 3 போட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மார்க் காலி ஆயிடும். ஓகேவா? Then <clears throat> finalization of process after computer based test. Result of the computer based test shall be finalized by the Railway Recruitment Board concerned. Call letter இதெல்லாம் வந்து பொதுவாக ஜென்ரலாக சொல்றது தான். For the post of constable and sub inspector, candidates to the extent of 10 times the number of vacancy in each category. சரி, ரிட்டன் எக்ஸாம் இருக்குல்ல, சிபிடி. இந்த ரிட்டன் எக்ஸாம்ல இருந்து அந்த பிசிக்கலுக்கு மொத்தம் 10 மடங்கு பேர் எடுப்பாங்க. ஓகேவா? 10 மடங்கு எடுத்து அதுக்கப்புறம் அதுல இருந்து ரிஜெக்ட் பண்ணி தென் டிவி மெடிக்கல் அமிச்சு தென் ஃபைனல் அப்பாயின்மெண்ட்ஸ் போடுவாங்க. ஓகேவா? ஸோ மற்ற விஷயங்கள்லாம் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் என்னது? மெஷர்மெண்ட் டெஸ்ட்டை பற்றி சொல்லிட்டேன். ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் என்னன்னா எஸ்ஐ சப் இன்ஸ்பெக்டர் மேல் கேண்டிடேட்ஸ்க்கு 1600 மீட்டர்ஸ் ஓடணும் 6 மினிட்ஸ் 30 செகண்ட்ஸ்ல. அப்புறம் 800 மீட்டர்ஸ் கிடையாது. ஓகேவா? லாங் ஜம்ப் உண்டு, 12 feet, 12 feet long jump நீங்க பண்ணணும். ஹை ஜம்ப் இருக்கு 3 feet 9 inches. Then sub inspector female 1600 metre கிடையாது, அவங்களுக்கு 800 மீட்டர்ஸ் 4 மினிட்ஸ்ல கம்ப்ளீட் பண்ணணும். லாங் ஜம்ப் அவங்களுக்கு ஃபீமேலுக்கு 9 feet, high jump 3 feet. Constable அதாவது 10th pass. So இவங்களுக்கு ஃபிசிக்கல்லையும் கொஞ்சம் ஏதாவது ரிலாக்ஸேஷன் இருக்கான்னு பார்த்தா இல்லை, அதை விட இதில் டைமிங் கம்மி. 1600 மீட்டர்ஸை 5 மினிட்ஸ் அண்ட் 45 செகண்ட்ஸில் கம்ப்ளீட் பண்ணணும். ஓகே, ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும். லாங் ஜம்ப் அவங்களுக்கு 14 ஃபீட், ஹை ஜம்ப் அவங்களுக்கு 4 ஃபீட். கான்ஸ்டபிளில் ஃபீமேல் கேண்டிடேட்ஸ்க்கு 800 மீட்டர்ஸ் மட்டும்தான், 3 minutes and 40 seconds. Long jump 9 feet, high jump 3 feet. So கிளியராக புரிஞ்சுக்கோங்க. கம்பல்சரி ஃபிசிக்கல் உங்களால் முடியும்னா மட்டும்தான் இதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம். இல்லைன்னா எப்போ வேணாலும் நீங்கள் ரிஜெக்ட் ஆவீங்க. சரியா? Ex serviceman shall be exempted from PET. So ex சர்வீஸ்மேனாக இருந்தால் அவங்களுக்கு பிஇடி கிடையாது. However they will have to undergo PMT measurement test உங்களுக்கு உண்டு. ஓகேவா? தென் மற்றபடி சில விஷயங்கள்லாம் டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க பாருங்க. அதாவது டிஜிட்டல் தம்பு இம்ப்ரெஷன் அதெல்லாம் வந்து உங்களோட physical measurement and physical efficiency test அப்போ பண்ணுவாங்க. 1600 800 meters event only one chance will be given. For the remaining events, long jump and high jump, candidates will be given two chances. Running ஒரே சான்ஸ் தான். ஹை ஜம்ப் அண்ட் லாங் ஜம்ப்புக்கு ரெண்டு சான்சஸ் தராங்க. ஓகேவா? தென் இந்த ரேஸ் எல்லாம் வந்து RFID technology வச்சு ட்ராக் பண்ணுவாங்க. ட்ராக்கர் மாதிரி கட்டிடுவாங்க, அதை வச்சு ட்ராக் பண்ணுவாங்க. ஓகேவா? Then PET bar PMT is qualifying in nature, no marks are to be rewarded. இது ரெண்டுமே என்ன, இந்தந்த மெஷர்மெண்ட் இருந்தா இதுக்கு நீங்க குவாலிஃபைட். அதே மாதிரி இந்தந்த டைமுக்குள்ள முடிச்சிங்கன்னா இந்த டெஸ்ட்லயும் நீங்க குவாலிஃபைட். இதுக்கெல்லாம் தனியா மார்க்ஸ்லாம் கிடையாது. ஓகே, ஸோ மற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக சொல்றது தான். டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் உங்களுக்கே தெரியும். உங்ககிட்ட இருக்கிற எல்லா டாக்குமெண்ட்ஸும் கரெக்டாக இருந்ததுன்னா உங்களோட டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்லாம் எந்த ப்ராப்ளமும் வராது. தென் குவாலிஃபையிங், இதை நான் பொதுவாக உங்கள் யார்கிட்டையுமே சொல்லவும் மாட்டேன், காட்டவும் மாட்டேன். இந்த குவாலிஃபையிங் அப்படிங்கிறதுனால 42 எடுத்தா போதுமா, 36 எடுத்தா போதுமான்ற நினப்பு யாருக்கும் வரக்கூடாது. அதிக மார்க் எடுக்கணும். ஸோ இதை நான் எப்பயுமே ஸ்கிப் பண்ணுவேன். தென் மற்றதெல்லாம் ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் தான். தென் உங்களோட டிவி நடக்கும், எல்லாமே நடக்கும். ஸோ இதில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஃபைனலி இதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். 2024 கண்டிப்பாக ரயில்வே செலெக்ஷனுக்கான ஒரு இயராக இருக்கும். ஸோ மேக்சிமம் நம்ம சேனலில் பார்க்குற ஸ்டூடெண்ட்ஸ் சில பேர் ரெடியாகவே இருக்காங்க, எக்ஸாம்ஸ் மட்டும்தான் வரணும்னு. சில பேர் இன்னும் ஸ்டார்ட்டே பண்ணாமல் இருக்காங்க. ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்கிறவங்க சிலபஸ் ரொம்ப பெருசு, நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளோ ஈஸியில் கொஞ்சம் சீக்கிரமாக ப்ரிப்பேர் பண்ணிடுங்க. நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு நமக்கு 3 to 4 months வரைக்கும் டைம் கிடைக்கும். சம்டைம்ஸ் ALP technician group D எல்லாம் வந்ததுன்னா மேக்ஸிமம் 4 to 5 months வரைக்கும் நமக்கு டைம் கிடைக்கும். பட் அந்த 4 to 5 மந்த்ஸ்ல நீங்கள் புதுசாக எல்லாத்தையுமே கற்றுக்கிறத விட 4 to 5 மந்த்ஸ்ல நிறைய ரிவிஷன் பண்ணீங்கன்னா செலெக்ஷனுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ வேற ஏதாவது டவுட் யாருக்குன்னா இருந்துச்சுன்னா மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you friends.